அன்பு தமிழ் மக்களே வணக்கம். பழைய ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி எப்படி காயலாங்கடை ஹெலிகாப்டரில் போய் மண்டையை போட்டாரோ அதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி துருக்கி விமானப்படை விமானம் C one thirty Hercules cargo விமானத்துக்கு நடந்துள்ளது. அதுவும் அந்த விபத்து மாதிரியே அஜர்பைஜான் காட்டுக்குள்ளே நடந்துள்ளது. அஜர்பைஜான் காட்டுப்பகுதியான ஜார்ஜியா பகுதியில் அந்த சம்பவம் நடந்துள்ளது. உடனே துருக்கி தனது ட்ரோன்களை அங்கு அனுப்பி தேடுதல் வேட்டையில் இறங்கியது. விமானத்தின் கருப்பு பெட்டியும் கைப்பற்றப்பட்டது. அதை அங்காராவுக்கு கொண்டு போய் பரிசோதிக்கப் போகிறார்களாம். அதற்கு ரிசல்ட் வர ரெண்டு மாதம் ஆகுமா. தினத்தந்தியில எல்லாம் போட மாட்டாங்களாம். துருக்கியும் ஒரு முஸ்லீம் நாடு, அஜர்பைஜானும் ஒரு முஸ்லீம் நாடு. சட்டுன்னு சந்தேகப்பட முடியாதே. ஆனால் அவன் இஸ்ரேலின் நண்பனாக வேற இருந்துக்கிட்டு நம்ம உயிரை வாங்குறான். அதான் சந்தேக கண் கொண்டு பார்க்க வேண்டியதாக இருக்கு. ஏற்கனவே அஜர்பைஜானுக்கும் ஆர்மீனியாவுக்கும் முப்பது ஆண்டு கால பகை இருந்து வந்தது. அஜர்பைஜானும் இஸ்ரேலிடமிருந்து ஆயுதங்களை வாங்கி கொண்டு அதற்கு பதில் பெட்ரோல் டீசலை கொடுத்து கொண்டு வந்தது. சமீபத்தில் சண்டை முற்றும் நிலையில் இருந்தபோதுதான் உலக போர் புரோக்கர் டொனால்டு ட்ரம்ப் ரெண்டு பேரையும் அழைத்து பேசி ட்ரம்ப் நோபல் பரிசுக்கு தகுதியானவர் என்று பேச வச்சாரு. பஞ்சாயத்து பேசி போரையும் நிறுத்தி வச்சாரு. அதையும் சொல்லணும்ல. தான் ஒரு சமாதான விரும்பி, அதோடு நோபல் பரிசு விரும்பி என்று இந்த உலகத்துக்கு அவர் காட்டினார், உறக்க சொன்னார். ஆனால் நோபல் கமிட்டிக்கு தான் அது கேட்கவே இல்லை, காதில் விழவே இல்லை. அஜர்பைஜானும் இஸ்ரேலுடைய வாரச்சந்தையில் இருந்து தான் ஆயுதங்களை வாங்கிக்கிட்டு போகுது. சமீபத்தில் கூட இந்தியாவிடமிருந்து பிரமோஸ் ஏவுகணையை அஜர்பைஜான் வாங்கியது. அதன் பிறகுதான் சமாதானத்தை பற்றி பேச ஆர்மீனியாவும் யோசித்தது. இதுதாண்டா நல்ல நேரம் என்று ட்ரம்பும் இடையில பூந்து சமாதான புறாவை பறக்க விட்டு பேரை தட்டிக்கிட்டு போயிட்டார். ஈரானிய வெங்காயம் இப்ராஹிம் ரைசியின் உடலையும் அஜர்பைஜான் காட்டில் இருந்து தான் வலிச்சு எடுத்தாங்க. அதற்காக பட்டி பார்க்குற கொத்தனாரையெல்லாம் கூட்டிட்டு வந்திருந்தாங்க. கோமினியை விட கொடூரனாக இருந்த இப்ராஹிம் ரைசி செத்ததற்கு ஈரானிய பெண்கள் கூட கிசாப்பு பர்கா எல்லாத்தையும் அவுத்து போட்டுக்கிட்டு ஆனந்த தாண்டவம் ஆடினது, கேக்கு வெட்டி கொண்டாடினது, சியர்ஸ் சொல்லி ஒயின் குடித்தது எல்லாம் சமூக வலைத்தளங்களில் வீடியோவாக நாம் பார்த்தோம். பார்த்து பார்த்து ஃபார்வேர்டும் பண்ணி மகிழ்ந்தோமே. அதெல்லாம் மறந்து போச்சா அவங்களுக்கு?
இப்படி நீங்க மறதி மன்னார் சாமியா இருக்கிறதுனால தான் இவனுங்களே மறுபடியும் மறுபடியும் ஆட்சிக்கு வந்து நம்ம உயிரை வாங்குறானுங்க. இது தெரியாதா? இப்ப என்னடானா அஜர்பைஜானும் இஸ்ரேலும் நண்பனா இருப்பது நமக்கு பெரிய ஆபத்தா இருக்கேடா. அதை சீர்குலைக்க ஏதாவது வழி இருக்கான்னு பாரு. பின்ன துருக்கி இராணுவ வீரர்கள், என்ஜினியர்கள், விமானிகள் என்று மொத்தம் இருபது பேர் பஸ்பமாகி க்ளோஸ் ஆகியிருக்காங்க. அதுவும் இப்ராஹிம் ரைசி ஸ்டைலில் கட்டையாகி போயிருக்கானே. இஸ்ரேலை சந்தேகப்படாமல் இருக்க முடியுமா? மர்மமான முறையில் எவன் செத்தாலும் இஸ்ரேல் கொன்னதாகத்தானே இருக்கும். அதுக்குத்தானே அவனுங்க மொசாத் என்ற பெயரில் ஒரு பிளேடு கம்பெனியை நடத்துகிறானுங்க. காசா பிரச்சனையில் நேரடியாக தலையிடாமல் வேடிக்கை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்த எங்களிடமிருந்து பைனாக்குலரை பிடுங்கினவனும் அவன்தானே. பின்ன எங்களுக்கு கோபம் வராதா? இந்த C one thirty Hercules cargo விமானம் சவுதி அரேபியாவினுடையது. அவங்க வேண்டாம் என்று கழிச்சு போட்டு காயலாங்கடைக்கு போடலான்னு இருந்த சமயத்தில் துருக்கி ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் காயலாங்கடைக்காரனும் வாங்க மறுத்துவிட்ட பிறகு அதை வாங்கி தொலைச்சிட்டாங்க. அதை ரிப்பேர் பார்த்து ரிப்பேர் பார்த்து இவ்வளவு நாளும் ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அதுக்கும் ஆஃபீஸ் பூட்டிக்கிச்சு. அது வானத்திலிருந்து தரச்சக்கர மாதிரி கிறங்கி கிறங்கி சுழன்று விழுவதை பார்க்க ஒரு தனி அழகுதான் அது. உள்ளே இருந்த வீரர்கள் பாராசூட்டை மாட்டிக்கிட்டு குதிக்கிறதுக்குள்ளேயே அவனுங்க எல்லாம் கம்பி மத்தாப்பாட்டம் கருகி போயிட்டானுங்க. எல்லாம் மொசாத்து சதி, வேற யாரு? சவுதி கிட்ட இருந்து செகண்ட் ஹேண்டாக வாங்கி போட்ட விமானம் வழக்கம் போல் துருக்கி விமானப்படை விமானம் போல் வீக்காக தான் இருக்குது. ரிப்பேர் பார்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எஃப்சி வாங்கி வச்சுருந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒரு ஆக்சிடெண்ட் இப்படி நடந்த பிறகு தான் சொல்கிறான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயும் இதே மாதிரி ஒரு ஆக்சிடெண்ட்டு மரைன் கார்பரேஷன் விமானத்தில் நடந்ததாக சொல்கிறான் கூசாமல். நாம் எஃப்சி வாங்கி வச்சதுக்கு ஒரு அர்த்தமே இல்லாமல் போச்சு. இந்த ஆக்சிடெண்ட்டில் இந்த ப்ரொப்பல்லர் யூனிட்டு தனியாக கலந்து விழுந்துச்சாம். அதோட அதனுடைய வாலும், இந்த விமானத்தின் வாலும் தனியே கலந்து போச்சாம். எதையுமே ஒழுங்காக வெல்டிங் பண்ணாமல் விமானத்தை வெளியே எடுத்து இருக்கிறானுங்க லூசு பயலுக. எட்ரோனுக்கு தான் ஒன்றும் இல்லைன்னா பைலட்டுகள், மெக்கானிக்கல், என்ஜினியர்களுக்குமா ஒன்றும் இல்லை. அஜர்பைஜானில் இருந்து டேக் ஆஃப் ஆகி இருபத்தி ஏழாவது நிமிடத்தில் ரேடாரில் இருந்து காணாமல் போயிருக்கு. அப்புறம்தான் தெரிஞ்சுது தலை கலந்து வட்டம் அடித்து கீழே விழுந்துருக்குன்னு. என்னடா இது அங்காராவுக்கு வந்த சோதனை. கஞ்சா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் இருந்து கிளம்பி துருக்கி மெர்சிபோன் ஏர் பேஸுக்கு கிளம்பி போன இந்த கார்கோ பிளேன் அஜர்பைஜான் காட்டு ஏரியாவிலே விழுந்து நொறுங்கி கிடக்கிறது.
பழைய விரோதி ஆர்மீனியா தவறுதலாக ஏவுகணையை விட்டு தாக்கியிருப்பானோ என்ற ஒரு சந்தேகம் வரத்தானே செய்கிறது. கேட்டால் அது ஆட்டோமேட்டட் டிஃபென்ஸ் சிஸ்டம். அடுத்த நாட்டு விமானத்தை பார்த்தா அது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஏவுகணை தானே கிளம்பி சென்று தாக்கிவிடும். அது இஸ்ரேலிட்டிருந்து வாங்கினது தான் அப்படின்னு சொல்கிறான். எந்த பயலையும் இந்த காலத்தில் நம்புறதுக்கே வழி இல்லை. காலம் கெட்டு கிடக்குது. இந்த பிளேனோட ஹிஸ்டரியை எடுத்து பார்த்தா நமக்கே திகைப்பாக இருக்கும். அது ஒரு Lockheed company C one thirty E M ரக விமானம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு வருட மாடல். ஏண்டா இதை விட ஓட்ட உடசல் விமானம் உங்களுக்கு வாங்க கிடைக்கலையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு மாடல் வண்டியெல்லாம் நாங்கள் தூக்கி போட்டு மூணு மாமாங்கம் ஆகுது. நீ இன்னமும் அதை ஆயில போட்டு தொடச்சி பளபளப்பாக்கி வச்சுக்கிட்டு படம் காட்டிக்கிட்டு இருக்கிற. தட்டி கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னா இப்படியெல்லாம் தான் நீ செய்வ. பிளேனுடைய வாலு தனியாக துண்டா உடஞ்சி விழுந்ததை நிறைய பேர் செல்போனில் படம் பிடிச்சிருக்கிறானுங்க. துருக்கியின் வாலை ஓட்ட நறுக்குவேன் என்று முன்பு ஒருமுறை நேத்தன்யாகு சொன்னதையும் இதையும் சேர்த்து முடிச்சு போட பார்க்கிறானுங்க. காசு வாங்கிட்டு எஃப்சி கொடுக்குற எங்கள் ஊர் ஆர்டிஓ கூட இந்த பிளேனுக்கு எஃப்சி கொடுக்க மாட்டான் ஐயா. இப்போ வேற என்ன செய்ய முடியும்? ஒரு இருபது மலர் வளையத்தை எடுத்துக்கிட்டு போய் சிரிக்காம அஞ்சலி செலுத்திக்கிட்டு வந்துடு. அந்த பிளாக் பாக்ஸையும் ஆராய்ந்து பார்ப்பதற்கே ரெண்டு மாதம் ஆகுமா? அதுக்கு தான் இப்படி பறந்து போய் அந்த பாக்ஸை எடுத்துக்கிட்டு வந்தீங்களாக்கும். பேரிச்சம்பளக்காரனை வேண்டாம் என்று சொன்ன ஏரோப்ளைனை வாங்கிக்கிட்டு வந்து இப்படி செத்து கிடக்குறீங்களாடா. ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷத்துக்கு பிறகு இதுதான் எங்கள் விமானப்படையின் பெரிய விபத்து என்று புள்ளி விவரம் கணக்கு எல்லாம் சொல்லி பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்கிறத முதல்ல நிறுத்து. நீ ஏன் அடுத்த நாட்டு கூட சண்டைக்கே போக மாட்டேங்கிற ரகசியம் இப்பத்தான் எனக்கு புரியுது. உன் விமானப்படையின் பலம் லட்சணம் எல்லாம் இப்போ புரிஞ்சு போச்சே. அஜர்பைஜான் ஆர்மீனியாவுக்கு கூட சண்டை போட்டுக்கிட்டு ஜெயித்ததை இராணுவ தினமாக இன்று கொண்டாடும் விழாவுக்கு போன சரி. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் சவுதி அரேபியாவே வேணான்னு சொன்ன அந்த ஒதுக்கி போட்ட அந்த விமானத்தை வாங்கிட்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் ரிப்பேர் பார்த்து உன்னோட விமானப்படையில் சேர்த்த. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அதில் பல புதுமைகள் செய்தார்களாம். என்ன புதுமை? உன் புதுமையில் தீய வைக்க நீங்கள் போட்ட வேஷம் இப்போ கலைஞ்சு போச்சே. அங்கே உடஞ்சு கிடக்கிற விமான என்ஜினை எடுத்துட்டு வந்து இது நல்லாத்தானே இருக்குன்னு ஏதாவது விமானத்தில் பொருத்தி ஏதாவது புதுமை பண்ணி போடாதீங்கடா வீணா போனவனுங்களா. விமானத்தின் பாகங்களை பொறுக்க சுமார் ஆயிரம் பேரை அஜர்பைஜானுக்கு அழைச்சிக்கிட்டு வந்திருக்கிறானுங்க தண்ட சம்பளம் கொடுத்து. இந்த விமானத்தை காயலாங்கடைக்கு அன்னைக்கே நீ போட்டிருந்தா இந்த இருபது உயிர் பொழைச்சிருக்கும்ல.
சொல்ல முடியாது. இந்த விமானம் இல்லைன்னா இன்னொரு விமானம் வச்சு அந்த வேலையை கச்சிதமாக முடிச்சிருப்பாங்க. உங்கள் போர் விமானங்களை பறக்கிற நிலைமையில் இருந்தால் அதை உடனே இஸ்ரேல் விமானப்படை ஒர்க் ஷாப்பில் கொண்டு வந்து நிறுத்துங்க. ரெண்டே நாளில் சரி பண்ணி கொடுத்துடுவான். இப்படித்தான் இஸ்ரேலிய வெறுப்பில் இஸ்ரேலிய சொட்டு பாசனம் சொட்டு நீர் பாசனம் செய்ய மாட்டேன்னு அடம்பிடிச்சு சொல்லிக்கிட்டு தண்ணீரை வீணாக்கி இப்போ குடிக்க தண்ணி இல்லாமல் திண்டாடுறாங்க இந்த ஈரான் நாட்டுக்காரன். எல்லாம் உங்களுக்கு பட்டாதாண்டா தெரிய வரும். ஆமாம், எட்ரோகன் எப்போ விமானப்படை விமானத்தில் பறக்க போகிறாரு அதையும் சொல்லி தொலைங்க. மறுபடியும் வந்து நான் மீதியை சொல்கிறேன். jai hind.